அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 260ஆம் நாள். நண்பர்களே, இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்து இன்றைக்கோட 260வது நாள் ஆகுது. இன்றைக்கி நேற்று நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சூரியன் இன்னும் வரல. ஆனால் கலரிங்க அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் அங்கங்கே கொஞ்சம் மூவ் ஆகுது. தென்னை மரம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கும் பாருங்க, கலரிங்கோட சார் கெட்டால் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஓவியம் பறவை கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமாக. இங்கே கூட்டமாக போகிறாங்க பாருங்க. பார்க்கவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மனசு ஏதோ ஒரு கிளி பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, செட்டு செட்டாக போகிறாங்க. அருமை ஃப்ரெண்ட்ஸ். இறைவன் அறையும் ஓவியம் ஐயே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவையெல்லாம் ரொம்ப வேகமாக போகுது எப்பயும் விட. இங்கே இருங்க, நல்ல ஸ்பீடாக இருக்காங்க. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.